நமஸ்காரம் sadhguru. ஒரு செயல் செய்யும் போது பக்தியோடு நினைத்து செய்தால் அது வெற்றியோடு முடிகிறது. இந்த அதிசயம் எதனால் நடைபெறுகிறது?
இப்போ இந்த பூ இருக்குது, அழகாக தான் இருக்குது. நான் இது மேலே கவனம் வச்சுக்கோங்க, அப்படி அசைவு இல்லாமல் இப்படி வச்சுக்கோங்கண்ணா. இது இப்படி தான் நடக்குது. மனம் எது மேலேயும் வச்சுக்க முடியல. இப்போ இது ரசாயனத்தை உதவி இல்லாமல் நடத்துகிற புத்திசாலித்தனம் இன்னும் நிறைய பேருக்கு வரல. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வருது. ஏதோ ஆன்மீகம்னா அவ்வளோதான். ஆன்மீகம்னு என்னன்னா ரசாயனத்தை உதவி இல்லாமையே காதல். மித்த ஊரில் வீதியில் நடக்கிற காதல் எல்லாமே ரசாயனத்து பிரச்சனைனால ரத்தத்தில் விஷம் போட்டாங்க. இப்போ எது பார்த்தாலும் எப்படியோ தெரியுது. இப்போ நாம் ஒரு வேலை பண்ணலாம். இங்கே ஒரு ரெண்டு குழி போடுறோம் முன்னாடி நிலத்தில் போட்டு, ஒன்றில் சேறு, இன்னொன்றில் தேன். இதில் சிக்கினாலும் அப்படி தான், அதில் சிக்கினாலும் அப்படி தான். முதல் தடவை தேனில் விழுந்தப்போ கையில் விட்டால் ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தேனில் சிக்கினாலும் சேரில் சிக்கினாலும் அதே தான், சிக்கல் சிக்கல் தான். அது ஏதோ வித்தியாசம்னு நினச்சிக்கிறாங்க. என்னத்துக்குன்னா ஆரம்பத்தில் நெக்குனா நல்லா இருக்குது கொஞ்சம். இந்த மாதிரி ஒரு ஆசிரமத்தில் ரெண்டு குழி பண்ணணும்னா ஆன்மீக வழியில் போகிறவங்க எல்லாமே இதில் மூணு நாள் அதில் மூணு நாள் சிக்கி வச்சா அப்போ தெரியுது எல்லாம் அதே தான்.
பக்தி என்ன? ஹைடெக் காதல். காதலுக்கு மேலே உணர்வில் அதுக்கு மேலே இருக்குது, ஆனால் சிக்கல் கிடையாது. எப்போ சிக்கல் இல்லாத காதலில் இருக்கீங்களோ மனம் ஒரு நோக்கமாக இருக்குது. ஒரு நோக்கமாக இருக்கிற மனத்துக்கு வெற்றி கிடைக்காம எப்படி நடக்கும்? வெற்றி தான் வெற்றி, வேறு எப்படியும் இருக்க முடியாது. பக்தின்றது ஒன்றும் மனம் ஒரு நோக்கப்படுத்துறதுனால முயற்சி இல்லாமல் ஆனந்தமாக இப்படி உட்காருது இல்லை, ஆனந்தமாக ஒரு நோக்கமாக தான் இருக்குது. நமக்கு இப்படி இருந்தால் எப்பவுமே அதில் தான் இருக்குது. இதனாலே உனக்கு வெற்றி. இன்னொன்று எல்லாத்துக்கும் முக்கியமானது என்னென்னா, இந்த பக்தின்றது அருள் என்ற தன்மை தொடுறதுக்கு அடிப்படையான ஒரு கருவி. அருள் இல்லாமல் வெற்றி கிடையாது வாழ்க்கையில். அருள் இல்லாமல் வெற்றி கூட விஷயமாக தான் இருக்கும் நமக்கு. வெற்றி வந்தால் ஆனந்தமாக இருப்பாங்கன்னு இல்லை. நீங்கள் ஒரு வேலை பண்ணுங்க, ரொம்ப வெற்றிகரமாக இருக்கிறவங்க வேறு யாரும் பார்க்க முடியாது. அவர் சும்மா ஆனந்தமாக அவரே வெற்றிகரமாக இருக்கட்டும் பார்க்கலாம் முடியாது. வெற்றி இல்லாதவங்க பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இப்போது நீங்கள் இங்கே பத்து பேர் நல்லா சாப்பிட்டீங்க, இன்னொரு பத்து பேர் சாப்பிடல, சாப்பாடு இல்லாமல் இருக்கிறீங்க. நீங்கள் ஆனந்தமாக சாப்பாடு சாப்பிட்டா அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லது தான். ஆனால் உங்கள் சந்தோஷம் என்னென்னா அந்த பத்து பேர் சாப்பிடலையே. ஆனால் இது நோய் தானே, இது நோய் தான், இது சந்தோஷம் கிடையாது, இது வெற்றி கிடையாது, இது ஆனந்தம் கிடையாது. இந்த மாதிரி நோய் தான் உலகத்தில் பார்க்குறீங்க வெற்றின்னு. வெற்றின்னா எப்படி இருக்கணும்? நீங்கள் தனியாக இருந்தாலும் ஆனந்தமாக இருக்கணும். அப்படி இல்லை. இப்போ வைரம் இல்லை தங்கமேன்னு வச்சுக்கோங்க, அது என்ன தங்கமோ வைரமோ இவ்வளோ இவ்வளோ பெரிய செயின் போட்டாங்க, கல் எல்லாம் போட்டாங்க. கல் போட்டுக்கிறதுல என்ன இருக்குது? எப்படியோ எப்படியோ கடைசியில் ஒரு கல் போடுவாங்க நமக்கு.
இப்போவே கழுத்தில் போட்டு காதில் போட்டு போகணும்னு தேவையில்லை. ஆனால் கல்லை போட்டுக்கிறது எதுக்குன்னு அழகாக இருக்குது. அழகாக ஒன்றும் இல்லை, மித்தவங்கனாலே போட்டுக்க முடியாது. அதனால நாங்கள் ஒரு வேலை பண்ணலாம். நாளைக்கு இங்கே வெட்டினோம், ஃபுல்லாக மலை ஃபுல்லாக வைரம் வந்துடுச்சு. நாம் என்ன பண்ணோம், இவ்வளோ வைரம் என்ன பண்ணுறது, வெறும் நகை பண்ண முடியுமா? ரோடு எல்லாமே வைரத்தில் போட்டோன்னு வச்சுக்கோங்க. அப்போ போட்டுட்டு போகிறாங்களா இவர்? எல்லாம் வீசிடுவாங்க வைரம். இப்போ நிறைய பேருக்கு கிடைக்காது, அதுதான் அவருக்கு சந்தோஷம். பக்தி என்ன, இது கடவுள் பற்றி இல்லை. பக்தி என்ன, நாம் இருக்கிற தன்மை, நமக்குள்ளே ஒரு இனிப்பு, நமக்குள்ளே ஒரு மென்மை, நமக்குள்ளே ஒரு கூர்மையான ஒரு நோக்கம். யாரே இருக்கட்டும், ஒரு விஞ்ஞானி இருக்கட்டும், ஒரு விளையாட்டு வீரன் இருக்கட்டும், ஒரு கலையில் இருக்கிறவங்க இருக்கட்டும், ஆன்மீகம் இருக்கட்டும், எது இருக்கட்டும், அவர் எது செய்கிறாங்களோ அதில் முழு பக்தி இல்லாமல் அது எதனால் ஒரு பெரிய நிலைக்கு வர முடியுமா? வர முடியுமா? சும்மா மேலோட்டமாக நடக்கும். நாம் எதே தொட்டாலும் அது கூட நமக்கு பக்தி இருந்ததா அது ஒரு ஆழமான உணர்வாக ஒரு உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். மேலோட்டமாக ஈடுபட்டால் பக்தி என்ன இவ்வளோதான், ஆழமான ஈடுபாடு, ரொம்ப ஆழமான ஈடுபாடு. இது கடவுள் பற்றி இல்லை, இது இவன் பற்றி.